இப்படி ஏதாவது விளக்கேற்ற வேண்டிய நாள்னா அவருடைய மண்டைக்குள்ளே தான் ஏற்றணும். ஏன்னா அதுதான் இருளடைஞ்சு கிடக்குது, பாலடைஞ்சு கிடக்குது, நூலாம்படை படிஞ்சு கிடக்குது. அவருடைய மண்டையில் நவீன சிந்தனைகள் எதுவும் இல்லை. ஏற்கனவே பார்ப்பனர்கள் சாப்பிடக்கூடிய அந்த எச்சில் இலை மேலே சாப்பிட்டு க விடக்கூடிய கழிவுகள் உள்ள அந்த எச்சில் இலை மேலே உருண்டு புரண்டா அது சா ஐதீகப்படி அது அவங்களுக்கு பலனளிக்கக்கூடியது அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து அவர் கொடுத்தாருன்றதெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு.
ம் ம்
அது கர்நாடகாவில் மடஸ்நானான்னு சொல்லி அந்த எச்சில் இலை மீது உருண்டு புரளக்கூடிய ஒன்று இருந்துச்சு.
ஓகே.
அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலையும் ஏதோ ஒரு கோயிலுக்கு அவர் வந்து அதை நியாயப்படுத்தி தீர்ப்பு வழங்கினதெல்லாம் இருக்குது. அதனால் இப்போ தி thiruparankundram தீர்ப்புலன்னா அவர் ஒரு நபர் ஒரு நபர் அமர்வு தான் அவர்.
ம் ம்
இதற்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய இருவர் அமர்வு இதெல்லாம் இருக்குல்ல, அப்போ அதெல்லாம் என்ன ஆச்சு?
ரிவர் ஆ ஆமா.
அங்கெல்லாம் அவங்கெல்லாம் என்ன எரியற லைட்டை வந்து ஊதி அணைச்சாங்களா, இல்லை ஃபீஸ் பிடுங்கினாங்களா? அதெல்லாம் அப்போ அந்த நீதிபதிகளை பற்றி இவருக்கு என்ன கருத்து இருக்குது? இதெல்லாம் ஒரு விமர்சனத்துக்குரியது. ரெண்டாவது, காலங்காலமாக அது பிரிட்டிஷ்காரர் காலத்திலிருந்து பிரிவியூ கவுன்சிலிருந்தே தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இது சம்மந்தமான தீர்ப்புகள் வந்திருக்கு. அந்த தீர்ப்புகள் எல்லாத்துலேயுமே என்ன ஒரு மரபு கடைபிடிக்கப்பட்டிருக்குதோ அதுக்கு மாறாக, மரபு மட்டும் இல்லை சட்ட ரீதியாகவும் அது சிக்கந்தர் மலை, அதை அந்த உண்மையை வந்து ஏற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்
வரலாற்று ரீதியாக இஸ்லாமிய சமூகத்தவர்கள் இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகையில் ஒரு பகுதியினர், அவர்கள் இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள், அவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்குது.
இருக்கு.
அப்போ அவங்க ஒரு பதினாலு பதினஞ்சு சதவீதம் அகில இந்திய அளவில் இருக்கிறாங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து வெறும் எண்ணிக்கை மட்டும் இல்லை, அது மனித தலைகளை என்ற விஷயம் கிடையாது. அது அவர்களோட வாழ்வியல் முறை, அவருடைய வழிபாட்டு உரிமை எல்லாம் சம்மந்தப்பட்டது. இப்போ அவங்களுக்கான ஒரு வழிபாட்டு தளம் வந்து அங்கே இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம யோசிக்கணும். இப்போ அங்கே thiruparankundram த்தில் இன்றைக்கி இவ்வளோ நாள் பிரச்சனை கிடையாது. எப்போ இந்துத்துவ அமைப்புகள் உள்ளே நுழைஞ்சு இதில் த தலையிடுறாங்களோ அப்போ தான் அது பிரச்சனைக்கு உள்ளாகுது.
பிரச்சனையா மாறுது. ம் ம்.
அப்போ அந் அந் அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டு இருந்தவரை போல் GRsaminathan அவர் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த ஒரு நீதிபதியும் இவ்வளோ வேகமாக இதெல்லாம் செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ தான் ஆளுங்கட்சியினுடைய தேவைகள் அல்லது அந்த அமைப்புகளினுடைய தேவைகள் வரும்போது தான் நீதிபதிகள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்காங்க.